மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனாலும் ஒரு ப்ரொடிக்ஷன் கூட வந்திருக்கு. அடுத்து இன்னும் ஒரு பத்து வருடத்தில் இப்போ இருக்கிற விலையில் பத்து மடங்கு தங்கம் விலை உயரும் அப்படின்ற. உடனே நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு கிராம் பத்தாயிரரூபா, அப்போ பத்து வருஷத்தில் ஒரு லட்ச ரூபா போகுன்றார் ஒரு கிராம் ஒன்று. இது சாத்தியமா, இது நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படிலாம் பார்த்தோம்னா இதுலேருந்து பின்னாடி போய் பாருங்கள், அப்போ அது நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இன்றைக்கி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி பத்தில் போங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போங்க, ஒரு கிராம் ஒன்று ஆயிரரூவா. அதனுடைய பத்து மடங்கு இப்போ ஆச்சா இல்லையா?
பத்து மடங்கு கிட்ட வந்துருச்சு.
அன்றைக்கி ஆயிரரூவா விற்ற தங்கம் இன்றைக்கி பத்தாயிரரூவான்ற மாதிரி ஓடியாந்துடுச்சு.
பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு.
அப்படின்னு இருக்கப்போ இது பதினஞ்சு வருஷத்தில் நடந்திருக்கு. இனி வர காலங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, எல்லாமே ஸ்பீடு
இன்னைக்கு அவேர்னஸ் நிறையா வந்துருச்சு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது.
நிறைய வருது. அப்படின்ற பட்சத்தில் அடுத்த பதினஞ்சு வருஷன்றது பன்னெண்டு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளேயே பத்து மடங்கு உயரத்துக்கு இப்போ வாய்ப்பு இருக்குல்ல.